GLV media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரகுவரனை பத்தின ஒரு சின்ன பயோடேட்டா தான் பார்க்க போறோம். நம்ம raghuvaran அவர்கள் December 11, 1958 கேரளால இருக்க பாலக்காடுல பிறந்திருக்காரு. இவரோட பேரண்ட்ஸ் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் கஸ்தூரி, இவரோட ஒய்ஃப் ரோஹிணி. இதை தொடர்ந்து இவங்களுக்கு 2000ல அவருடைய மகன் பிறக்கிறாங்க. மகனோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ரிஷி. நம்ம raghuvaran அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல எங்க இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேரளால தான் இருந்தாரு. இதை தொடர்ந்து அப்பாவோட தொழிலின் காரணமா தமிழ்நாட்டுல இருக்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா ஃபுல்லா ஃபேமிலியே எல்லாருமே இங்கே செட்டில் ஆயிட்டாங்களாம். நம்ம raghuvaran அவர்கள் அவரோட காலேஜ் ஸ்டடீஸுமே கோயம்புத்தூர்ல தான் முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா சென்னைக்கு ரொம்ப சினிமா மேல இருந்த ஆசையினால வந்திருக்காரு. அதுக்கப்புறமா இங்க இருக்க எம்ஜிஆர் இன்ஸ்டிடியூட்ல டிப்ளமோ கோர்ஸ் ஒண்ணு படிச்சிருக்காரு. இவர் டிப்ளமோ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா 1979ல இருந்து 1983 வரைக்கும் ஒரு நாடக குழுல சேர்ந்திருந்திருக்காரு. இந்த நாடக குழுல நாசரும் இருந்திருக்காராம். இதை தொடர்ந்து raghuvaran அவர்களுக்கு தூக்கி கொடுத்த படம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஏழாவது மனிதன். இந்த படத்தின் மூலியமா தான் raghuvaran அவர்கள் எல்லா இடத்துலயும் பேசப்பட்டாரு. raghuvaran அவர்கள் 300க்கும் மேற்பட்ட படங்களை இப்ப வரைக்கும் நடிச்சிருந்தாரும் அவர் பேரை சொல்லும் பொழுது இந்த படம் தான் கண்டிப்பா எல்லாருக்கும் ஞாபகம் வரும்னு சொல்றாங்க. அவரோட லைஃப் கெரியரே இந்த படம் மாத்திருக்கான். நம்ம raghuvaran அவர்கள் நிறைய படத்துல ஹீரோவா நடிச்சாலும் அவர் சில்க் சில்க் அப்படின்ற படத்தின் மூலியமா வில்லனா அறிமுகமாறாரு. இந்த வில்லன் கேரக்டரை பார்த்ததுக்கு அப்புறமா இவருக்கு அவ்வளோ வாய்ப்பு வந்து குவிஞ்சுதான். இவர் ஹீரோவா பண்ணப்போ கூட அந்த அளவுக்கு வாய்ப்பு வரல அப்படின்னு சொல்லி அவர் நிறைய சின்ன சின்ன கேரக்டர் ரோல் எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா அவருடைய வில்லன் ரோலை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருக்குமே பிடிச்சு இவரை நிறைய படத்துல கமிட் பண்ணிருக்காங்க. இவர் என்னதான் நிறைய படத்துல கமிட் ஆயிருந்தாலும் ஏதாவது சின்ன சின்ன கேப் இருக்கும் போது கூட ஏதாவது சின்ன சின்ன கேரக்டர் கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிற கேரக்டர்ல எல்லாம் பண்ணிருக்காரு. இவருடைய நடிப்பினுடைய ஆர்வத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு கேரக்டர் பண்ண போறாரு அப்படின்னா அந்த கேரக்டராவே மாறி அவ்வளோ பிராக்டிஸ் பண்ணுவாராம். இவங்க வீட்டுல இருக்கும் போது அவரை பிராக்டிஸ் பண்ணிட்டே தான் இருப்பாராம். இது அவங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்க, அவங்க ஒய்ஃபான ரோஹிணி அவர்களும் இப்ப சமீபத்துல கொடுத்த பேட்டியில கூட சொல்லியிருக்காங்க. நம்ம raghuvaran அவர்களுக்கு எல்லாமே சினிமா தான் அப்படின்ற மாதிரி ஆயிட்டாராம். சினிமால ஒரு கதாபாத்திரம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம டைலாக் அந்த மாதிரி தான் ஏதாவது பிராக்டிஸ் பண்ணுவோம். இவர் அந்த கதாபாத்திரத்தையே தன்னுள்ள இழுத்துக்கிட்டு நான் அந்த கதாபாத்திரத்தாவே நம்ம நார்மல் லைஃப்ல நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பிராக்டிஸ் பண்ணுவாரா நம்ம raghuvaran அவர்கள். நம்ம raghuvaran அவர்களுக்கு 1996ல ரோஹிணி கூட மேரேஜ் ஆயிருந்தது. இதை தொடர்ந்து 2004ல இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இதுக்கான காரணங்களையும் எல்லா இடத்துலயும் அவங்க சொல்லவே இல்லை. ஏன்னா எங்களுக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதுலதான் நாங்க பிரிஞ்சுட்டோம், மத்தபடி நாங்க நல்லா தான் பேசிட்டு இருந்தோம்லாம் சொல்லியிருக்காங்க. ரோஹிணி அவர்களும் சமீபத்துல கொடுத்த இன்டர்வியூல எனக்கு raghuvaran அவர்களை ரொம்ப பிடிக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அவரை பத்தி எந்த ஒரு கெட்ட விஷயமும் சொல்லவே இல்லை. இவரை பத்தி நிறைய வதந்தி எல்லாம் வந்ததுன்னே சொல்லலாம். ஆனா ரோஹிணி அவர்கள் கொடுத்த பேட்டியில அப்படிலாம் எதுவும் கிடையாது, பேசுறவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்காங்க.
1980s கட்டத்துல raghuvaran அவர்கள் நடிச்ச எல்லா படமுமே பயங்கர ஹிட்டை கொடுத்துச்சுன்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து அவர் அந்த கட்டத்துல நடிச்ச எல்லா படத்துமே வசூல் ரீதியாவும் நிறைய வசூல் பெற்றிருந்துச்சாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு நடிச்சிட்டு இருந்த raghuvaran பாலிவுட்லயும் நடிச்சிருக்காரு. 1996ல இருந்து 2001 வரைக்கும் நிறைய பாலிவுட் படங்கள்ல முன்னணி கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு நம்ம raghuvaran. raghuvaran அவர்கள் 19th March 2008 தான் இறந்திருக்காரு. இவருடைய இறப்புக்கு காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் நிறைய ஆல்கஹால் குடிச்சதுனால இவரோட பார்ட்ஸ் எல்லாமே வந்து செயலிழந்துதான் இறந்திருக்கதா சொல்றாங்க. இவர் இறக்கும் பொழுது இவர் நிறைய படத்துல நடிச்சிட்டு இருந்திருக்காரு கரண்டா. அது மட்டும் இல்லாம நிறைய படத்தோட படப்பிடிப்பு இவரால கொஞ்சம் தள்ளி போச்சுன்னு கூட சொல்லலாம். நம்ம raghuvaran அவர்கள் இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கந்தசாமி படத்துல வில்லனா நடிச்சிட்டு இருந்தாராம். சோ இவர் இறந்ததுக்கு அப்புறமா அந்த பாட்டை வந்து யாராலையும் கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்ற ரீசன்னால ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபர்ஸ்ட்ல இருந்து திருப்பி எடுத்திருக்காங்க. இதனால கந்தசாமி படம் டிலே ஆச்சுன்னு கூட சொல்றாங்க.